அதை பற்றி எந்த விசாரணையும் இந்திய அரசும் சர்வதேச நாடுகளும் முன்னெடுக்கலை. ஏன் இதை இப்போ பேசுகிறோம்னால், முள்ளிவாய்க்காலில் எப்படி தமிழர்கள் முடக்கப்பட்டு நம்ம மெரினா பீச்சு, மெரினா கடற்கரை எந்த அளவுக்கு இருக்குதோ அதில் பாதி அளவு கூட இல்லாத முள்ளிவாய்க்கால் கடற்கரையிலே 4.5 லட்சம் தமிழர்கள் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டாங்க. வெறும் மணல்ல, கடல் மணல்ல, கடற்கரையில் 4.5 லட்சம் மக்கள் தள்ளப்பட்டு அவர்கள் மீது குண்டு வீசப்பட்டு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு 70,000 பேர் 3 நாட்களில் கொலை செய்யப்பட்டார்கள். மே 17, 18, 19. இப்படிப்பட்ட ஒரு விசாரணை இன்றைக்கு வரைக்கும் இந்திய அரசினுடைய, மோடி அரசினுடைய நடவடிக்கையால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது 2014 இருந்து 2024 வரை. இப்படிப்பட்ட பின்னணியிலே விடுதலை புலிகள் மீது மட்டும்தான் அவர்கள் தடையை நீட்டிக்கிறார்கள். நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம் என்றால், இவ்வளவு பெரிய படுகொலையை தமிழர்கள் மீது நடத்திய இலங்கை அரசோடு ஏன் இந்திய அரசு நட்பு பாராட்டுகிறது? இலங்கை அரசிற்கு ஏன் தொடர்ச்சியாக இராணுவ பயிற்சியை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்? இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், tamilnadu சட்டசபை இலங்கையின் மீது இனப்படுகொலை விசாரணை வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி 10 வருஷம் ஆயிடுச்சு. இலங்கை அரசின் மீது பொருளாதார தடை கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி கிட்டத்தட்ட 14 வருடங்கள் ஆகிவிட்டது. அது மட்டுமல்ல, தமிழீழத்திற்கான தனி வாக்கெடுப்பு, பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று tamilnadu சட்டசபை ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றிருக்கக்கூடிய சூழலை வைத்துத்தான் நாங்கள் அதை வந்து பேசுகிறோம். இது tamilnadu சட்டசபை நிறைவேற்றிய தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இலங்கை அரசை சர்வதேச மட்டத்தில் ஒரு சர்வதேச விசாரணைக்கு ஏன் இந்திய அரசு கொண்டு வர மறுக்கிறது? ஏன் தமிழீழ மக்களுக்கான ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்த மறுக்கிறார்கள்? இலங்கை அரசின் மீது பொருளாதார தடை ஏன் வரல? இதை செய்யாததுனால தமிழ்நாட்டு தமிழர்கள் 20 பேர் படுகொலை செய்யப்பட்டதற்கு யார் பொறுப்பு என்ற கேள்வி எழுப்புறோம். இப்படிப்பட்ட படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கு. 2 வருஷத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கோட்டைப்பட்டினத்திலே ராஜ்கிரண் என்கின்ற இளைஞர் தண்ணீரை வாயில பீச்சி அடித்து அவர் கண்களெல்லாம் வெளியிலே வந்து இறந்து போனார், படுகொலை செய்யப்பட்டார். அதை செய்து இலங்கை அரசு அதன் மீதும் கூட கொலை வழக்கை பதிவு செய்யலை. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சூழலை நாங்கள் இந்த சமயத்தில் சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னால், இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்துவதற்கு அனைவரும் முன்வர வேண்டும். இந்த இனப்படுகொலையை தமிழர்கள் மறக்கலை, தமிழர் என்றைக்கும் மறக்கப் போவதில்லை. இந்தியாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், இந்திய அரசில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இலங்கைக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், இலங்கையோட இராணுவ உறவை வைத்துக் கொள்கிறார்கள், தமிழர்களை படுகொலை செய்வதை பற்றி கேள்வி எழுப்புவது இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதனோட தொடர்ச்சியை தான் நாங்களும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இது எத்தனை நாளைக்கு தொடர போறீங்க? எத்தனை நாளைக்கு தமிழனை படுகொலை செய்வதை கைகட்டி வேடிக்கை பார்த்து ஊக்குவிக்க போகிறீர்கள் என்கின்ற கேள்வி எழுப்புறோம். 1.5 லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு நினைவு கூறுகின்ற விதமாக நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மே 19ஆம் தேதி சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையிலே நாங்கள் சுடரேந்த இருக்கின்றோம்.